நீங்க அல்வா தோசை சாப்பிட்ருக்கீங்களா? நான் சாப்பிட்ருக்கேன். நாங்க நாகர்கோயில் போனப்ப எந்த ஹோட்டல் நல்லா இருக்கும்னு கேட்டப்ப எல்லாரோட ஃபர்ஸ்ட் சாய்ஸும் ஆரியபவன் தான். நாகர்கோயில் ஆரியபவன் ஹோட்டல்ல தான் நான் அல்வா தோசையை சாப்பிட்டேன். காரமான தோசையும் இனிப்பான அல்வாவும் எப்படி சேரும்னு தானே நினைக்கிறீங்க? நானும் அப்படிதான் நினைச்சேன். இருந்தாலும் சாப்பிட்டு தான் பார்க்கலாமேன்னு ஆர்டர் பண்ணினேன். சுட சுட தோசை வந்தது. உள்ள கோதுமை அல்வா ஸ்டஃபிங். அந்த அல்வாலையும் நிறைய முந்திரி பருப்பு, மேல முந்திரியோட காரா பூந்தியையும் கொஞ்சம் தூவி இருந்தாங்க. அல்வா திருநெல்வேலி அல்வா டேஸ்ட்ல தாங்க இருந்தது. தோசைய அல்வாவோட பிச்சு வாயில போட்டா பா, அதெல்லாம் ஒரு ஹெவன்லி டேஸ்ட். அதுக்கப்புறம் குதிரைவாலி இட்லி. இது வந்து குதிரைவாலிங்கிற சிறுதானியத்துல செஞ்ச இட்லி. மல்லிகைப்பூ மாதிரி நல்லா சாஃப்டா இருந்தது. இட்லிக்கு நாலு வகை சைட் டிஷ் கொடுத்தாங்க. தேங்காய் சட்னி, தக்காளியில செஞ்ச கார சட்னி, புளி கொத்து, சாம்பார். சைட் டிஷ் எல்லாமே எக்ஸலண்டா இருந்துச்சுங்க. அடுத்ததா தக்காளி தோசை நல்ல காரமா உரைப்பா இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. கடைசியா ஃபில்டர் காஃபியோட என்னோட டிஃபனை முடிச்சேன். விலையும் ரொம்ப நாமினலா தான் இருந்தது. ஒவ்வொரு டேபிள் மேலையும் டுடேஸ் ஸ்பெஷல்னு ஒரு பெரிய லிஸ்ட் வச்சிருந்தாங்க. நாங்க போன அன்னைக்கு என்ன ஸ்பெஷல்னு பார்த்தா இட்லியில மட்டும் ஒரு மூணு வகை இட்லி போட்டிருந்தாங்க. தோசையில ஒன்பது வெரைட்டி போட்டிருந்தாங்க. அதுல எனக்கு புதுசா தெரிஞ்சது அல்வா தோசையும் நுங்கு தோசையும் தான். அடையில கூட மூணு வெரைட்டி வச்சிருந்தாங்கன்னா பாருங்க. அதுல இந்த சொரக்கா அடைங்கிறது கொஞ்சம் வித்தியாசமா தெரிஞ்சுது. இது தவிர மோர்க்குழம்பு இட்லி, பாயா இட்லி, ரச இட்லி, காஞ்சிபுரம் இட்லி, மல்லி இட்லி, புதினா இட்லி, கருப்பட்டி இட்லி, லிஸ்ட் லாங்கா இருக்கு. நாகர்கோயில் ஆரியபவன் ஹோட்டலுக்கு மூணு பிரான்ச் இருக்கு. நாங்க போனது கோர்ட் ரோடு பிரான்ச்.
இந்த ஹோட்டல் மெனு எல்லாமே வித்தியாசமா இருக்கு. எல்லா ஐட்டமும் டேஸ்ட் பார்க்கணும்னா ஒரு பத்து நாள் டெய்லி இந்த ஹோட்டலுக்கு போகணும். அவ்வளோ அட்ராக்டிவா இருக்கு நாகர்கோயில் ஆரிய பவனோட மெனு. நம்ம சென்னையில இந்த மாதிரி ஒரு ஹோட்டல் இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும். என்ன இந்த ஆரிய பவன் கோயம்புத்தூர்ல நாகர்கோயில் ஆரிய பவன்கிற பேர்ல ஹோட்டல் நடத்துறாங்களாம். மக்களே கொஞ்சம் சென்னைக்கும் வாங்க.